வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ காமாட்சி டெக்ஸ் சிவகாசிலேருந்து உங்கள் அசோக்குமார். நம்மளோட பழைய வீடியோஸ் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்காண்டி ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும். என்னென்னா, ஸ்ரீ காமாட்சி டெக்ஸ் நம்ம வந்து சிவகாசியில் டெக்ஸ்டைல் business பண்ணிகிட்ருக்கோம். நம்ம டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் மூணு பர்ச்சேஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். ஒன்று வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் டென் லெவல். இப்போ நீங்கள் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாரி வேணால் சிங்கிள் சாரி, டபுள் சாரி, சுடிதார்னா உங்களுக்கு சிங்கிள் சுடி, டபுள் சுடி, கைலினா மூணு கைலி, உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணுமோ அந்த மெட்டீரியல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே ரெண்டு பேர் நாலு பேர் இப்படி ஜாயின் பண்ணும்போது, அதாவது நீங்கள் யாரையும் ஆள் சேர்த்துட வேண்டியது கிடையாது. அடுத்தடுத்து ஷாப்பிங் பண்ணுறவங்க ஆட்டோ ஃபில்லிங் மெத்தடில் பைனரி டைப்பில் உள்ள ஆட் ஆகிட்டே வருவாங்க. அப்படி வரும்போது ஃபஸ்ட் லெவலுக்கு எழுபது ரூபா, செகண்ட் லெவல் நூற்றி நாற்பது ரூபா, இந்த மாதிரி பத்து லெவல் பத்து லெவல் முடியும் போது எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு பர்ச்சேஸ் மட்டும்தான். அடுத்தது வந்து அஞ்சு லெவல் அஞ்சு லெவல் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபா, செவன் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டிக்கு அஞ்சு லெவல். உங்களுக்கு மூணாவது லெவலில் ஒரு டென் லெவல் ஐடி ஃப்ரீயாக கிடைக்கும். ஏன் அந்த ஃப்ரீ ஐடியை வந்து உங்களுக்கு மூணாவது லெவலில் கொடுக்குறோம் அப்படின்னா, டென் லெவல் ஐடியை டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு சீனியாரிட்டி கிடைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் அதை வந்து உங்களுக்கு மூணாவது லெவலில் கொடுக்குறோம். அஞ்சாவது லெவலில் உங்களுக்கு மூவாயிரம் ரூபாய் கேஷ் வரும். நீங்கள் ஏற்கனவே டென் லெவலில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மூவாயிரம் ரூபாய் கேஷ் ஃபுல்லாக வந்துடும். அப்படி இல்லை சார், நாங்கள் ஃபைவ் லெவலில் மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மூவாயிரம் ரூபாயில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. அந்த ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் உங்களுக்கு வந்து ஒரு டென் லெவல் ஐடி கிடச்சிரும். ஸோ மொத்தம் வந்து உங்களுக்கு ரெண்டு டென் லெவல் ஐடி, ஒரு ஃபைவ் லெவல் ஐடி, மொத்தம் உங்களுக்கு மூணு ஐடி கிடைக்கும். அடுத்து இப்போ மூணாவதாக இப்போ லேட்டஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பர்ச்சேஸ். இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாரி வேணுன்னா single saree, double saree, churidar, கைலி, நைட்டி, உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணுமோ அந்த மெட்டீரியல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே டேரெக்டாக நாலு பேர் தான். உங்களுக்கு கீழே நாலு பேர் ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா கேஷ் வந்துடும். மூணு ஐடி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் டென் லெவல் ஐடி ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கும். ப்ளஸ் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் ஃபைவ் லெவல் ஐடி ஒன்று உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். ப்ளஸ் ஆயிரம் ரூபாய் ஐடி ஒன்று உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். மூணு ஐடி உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இந்த ஃப்ரீ ஐடிக்கு ஒரு மெட்டீரியலும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, என்ன மெட்டீரியல் வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்கன்னா பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கீழே நாலு பேர் வந்த உடனே உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா கேஷும் மூணு ஐடியும் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைச்சிரும். இது ஒன்று. அடுத்தது வந்து இந்த வாரம் நம்ம வந்து பேமெண்ட் வந்து எல்லாருக்கும் பண்ணியிருக்கோம். அந்த பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாமே வந்து நம்ம வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கோம், எல்லாம் பாருங்கள். நம்மளோட ஸ்ரீ காமாட்சி டெக்ஸ்ங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்ரீக்கு வந்து எஸ்ஹெச்ஆர்இ ஸ்ரீ காமாட்சி டெக்ஸ் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். அது ஒன்று. அடுத்து வந்து நிறைய பேர் வந்து நமக்கு கால் பண்ணி கே கேட்டுட்டு இருந்தாங்க, அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நமக்கு கால் பண்ணாங்க. நம்ம ஸ்ரீ காமாட்சி டெக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்பி உள்ளே வந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து நல்லபடியாக பண்ணி கொடுப்போம். நம்ம இதை பொறுத்த வரைக்கும் நல்லபடியாக உங்களுக்கு வந்து இன்கம் வந்து பண்ணி கொடுப்போம் ஸ்ரீ காமாட்சி டெக்ஸை பொறுத்த வரைக்கும். அடுத்தது வந்து ஒரு சின்ன இது, விஜயா மேடம் ஏற்கனவே ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி வீடியோஸில் சொல்லியிருந்தோம். விஜயா மேடம் உங்கள் ஃபோன் நம்பர் வந்து எங்களுக்கு ரீச் ஆகலை, ஸோ உங்களுக்குரிய மெட்டீரியல்ஸ் எல்லாம் அனுப்புறதுக்கு உங்களோட நம்பர் மட்டும் கொஞ்சம் நீங்கள் ப்ரொவைட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்குரிய மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அனுப்பிச்சிருவோம். அது ஒன்று. நான் அடுத்து நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் வந்து லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ணால் தான் அதிகமாக ஷேர் ஆகும். அடுத்து பேமெண்ட் வாங்கின எல்லாரும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.